அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது நைன்த்து புக்கில் வந்து ஃபோர்த்து லெசனில் ஃபோர்த்து டாபிக் விண்ணையும் சாடுவோம் அப்படின்ற தலைப்புல இருந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு விண்வெளி நிறுவனத்தை பற்றி யார் யார் பேசியிருக்காங்க, அதே மாதிரி நம்ம தமிழர்களில் யார் யார் விண்வெளி இதில் வந்து வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்றது தான் வந்து இந்த பாடத்தில் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ விக்ரம் சாராபாய், விக்ரம் சாராபாய் அப்படின்றவர் தான் வந்து இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஏன்னா ஆரியப்பட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலைக்கு காரணமாக இருந்தவர். செயற்கைக்கோள் உதவியுடன் தொலைக்காட்சி வாயிலாக, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து விக்ரம் சாராபாய் என்றவர் யாரு அப்படின்னா வந்து இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி இவரை தான் நம்ம சொல்றோம். ஆரியப்பட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலைக்கு காரணமாக இருந்தவரும் இவர்தான். இவர் என்ன பண்ணார்னா செயற்கைக்கோள் உதவியுடன் ஒரு இருபத்தி நாலாயிரம் கிராமங்கள்ல ஐம்பது லட்சம் மக்களுக்கு கல்வியை எடுத்து செல்ல உதவினார். அதனால இவரின் பெயரில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு, இவர் தான் வந்து விண்வெளி திட்டத்தின் தந்தை அப்படின்றதுனால இவரோட பெயர்லயே விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அப்படின்னு சொல்லி திருவனந்தபுரத்துல செயல்பட்டு வருது. இங்கு வானுயிர்வியல், வான்பயண மின்னணுவியல், கூட்டமைப்பு பொருட்கள், கணினி, தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல துறைகளில் ஆராய்ச்சிகளும் வடிவமைப்புகளும் மேற்கொள்ளப்படுது. இவருடைய முயற்சியில தான் வந்து இஸ்ரோவே வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏரோநாட்டிக்ஸ், அவினிக்ஸ், அப்புறம் கூட்டமைப்பு பொருட்கள்னா காம்போசிட்ஸ், இது எல்லாமே வந்து இங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பல துறைகளில் இந்த ஆராய்ச்சி எல்லாமே இங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இதுல யார் யார் போய் அங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா, இருபதாம் நூற்றாண்டுல இந்திய வானியல் அறிவியல் துறையில் தமிழர்களின் பங்கு மகத்தானது. அதுல ஃபர்ஸ்ட் அப்துல் கலாம், அடுத்தது மயில்சாமி அண்ணாதுரை, வளர்மதி போன்றோர் வரிசையில் மற்றும் ஒரு வைரம். இன்னொருத்தர் வந்து யாருன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த சிவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து அருணன் சுப்பையா. இவங்க எல்லாருமே வந்து வானியல் அறிவியல் துறையில வந்து வேலை செஞ்சிருந்தவங்க. ஃபர்ஸ்ட் இப்போ சிவன் பத்தி சொல்லியிருக்காங்க. இவர் வந்து எப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்த அறிவியலாளர், இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர், இஸ்ரோவோட ஒன்பதாவது தலைவர், இந்த பதவியை ஏற்றிருக்கும் முதல் தமிழர் அப்படின்ற சிறப்பும் இவருக்கு தான் இருக்கு. அப்ப இஸ்ரோவோட ஒன்பதாவது தலைவரும் முதல் தமிழர் யாருன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து சிவன் தான். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குனர். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்துல இயக்குனராக இருந்தவர். அதுக்கப்புறம் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தினோட தலைவராக மாறினாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவரை பத்தின இன்ட்ரோ அப்படின்னா வந்து இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னா நாகர்கோயில் அப்படின்ற ஊர்ல வந்து சரக்கல் விலை அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவர், தமிழ் வழியாக படித்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இவர் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் வானூர்தி பொறியியல் ஏரோநாட்டிக்கல் எடுத்திருந்தாரு. ஏரோநாட்டிக்கல் எடுத்து படிச்சு முடிச்சுட்டு இவர் வந்து எம்ஐடியில தான் வந்து வானூர்தி பொறியியல் எடுத்து படிச்சிருக்காங்க. அதே துறையில் எம்ஐ படித்து முடித்து விக்ரம் சாராபாய் நிறுவனத்துல பொறியாளராக ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்றாரு. விக்ரம் சாராபாய் நிறுவனத்துல ஃபர்ஸ்ட் பொறியாளர் ஒரு இயக்குனரா ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து இஸ்ரோவோட தலைவரா மாறுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவர் ஜாயின் பண்ணதும் இவருக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்னது அப்படின்னா வந்து P S L V polar satellite launch vehicle திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு பிஎஸ்எல்வி வந்து நீங்க ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்ல இருந்து ஆர்டர் வந்துருச்சு. இவர் எப்ப ஜாயின் பண்ணாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தான் வந்து ஜாயினே பண்றாரு. ஸோ இவர் ஜாயின் பண்ண ஒரு வருஷம் கழிச்சு பிஎஸ்எல்வி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால அதுல இவர் ஒர்க் பண்றாரு. இப்போ இவர் வந்து சாஃப்ட்வேர் தொழில் சாஃப்ட்வேர் இதுல என்னென்ன இருக்கோ அந்த ஒர்க் ஃபுல்லா இவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. மென்பொருள் பயன்படுத்த வேண்டும். வாகனத்தின், அதாவது ஒரு செயற்கைக்கோள் ஏவுதளத்தில் என்ன மாதிரி மென்பொருள் பயன்படுத்த வேண்டும், வாகனத்தின் வடிவம் எப்படி இருக்க வேண்டும், எவ்வளவு உயரம், எவ்வளவு அகலம், இந்த மாதிரி ஒர்க் ஃபுல்லாமே வந்து சிவன் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ வந்து இவருக்கு அந்த ஒர்க்கை வந்து சுலபமாக்குறதுக்காக அவராக கண்டுபிடிச்ச ஒரு ஆப்பு தான் வந்து என்னன்னா சித்தாரா அப்படின்ற ஒரு ஆப்பை கண்டுபிடிக்கிறாரு. சித்தாரா பொறுத்த வரைக்கும் software for integrated trajectory analysis with real time applications அப்படின்னு சொல்லி ஒரு சித்தாரான்றதை யூஸ் பண்றாரு. இது என்ன பண்ணும்னா செயற்கைக்கோள் ஏவு ஊர்தி பற்றிய முழு விவரங்களையும் மின்னிலக்க முறையில், அதாவது டிஜிட்டல்ல வந்து சேவ் பண்ணி வைக்குது. அதன் பயன்படுத்தி வாகனத்தின் செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்டே வந்து ஒரு ஜட்மெண்ட்டுக்கு வர முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ நமக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா ஒரு கல்லை தூக்கி வீசும்போது அந்த கல் எந்த திசையில், எவ்வளவு கோணத்தில், எவ்வளவு நேரத்தில் எங்க போய் விழும் அப்படின்றது எல்லாமே சொல்றதுதான் சித்தாராவோட ஒர்க். அப்ப சித்தாரா அப்படின்ற செயலியை கண்டுபிடிச்சவர் யாருன்னா வந்து சிவன் அப்படின்னு சொல்றோம். இது எதுக்காகனா செயற்கைக்கோள் ஏவு ஊர்தி பற்றிய முழு விவரங்களையும் சொல்லும். இது வந்து இப்ப இருக்கிற யூஸ் பண்ற எல்லா சேட்டலைட்லயுமே இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணி தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வந்து அப்துல் கலாம். அப்துல் கலாம் வந்துட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான். இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக இருந்தவர். எந்த வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் பதினோராவது குடியரசுத் தலைவராக இருந்தவர். ஆஹ் எந்த ஊரை சேர்ந்தவர்னா ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர். ஏவுகணை ஏவுகணை ஏவ ஊர்தி தொழில்நுட்ப வளர்ச்சியில் கலாம் காட்டிய ஈடுபாட்டினால், இது அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதுல ரொம்ப அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிட்டு இருந்தாரு. அதனால அவர் என்ன சொல்றாங்கன்னா இந்திய ஏவுகணை நாயகன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனத்திலும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திலும் விண்வெளி பொறியியலாளராக பணியாற்றியவர். பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திலும் விண்வெளி பொறியியலாளராக இவர் வந்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர். இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்து ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்கன்னா அப்துல் கலாம். இவரும் வந்து தமிழ் வழியில தான் படிச்சிருக்காங்க. அடுத்ததா வந்து உம் அதுல அடுத்தது வந்து செயற்கைக்கோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதலே ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோள்களை ஏவி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்தே ரஷ்யா ரஷ்யா ஸ்டார்ட் பண்ணி நிறைய நாடுகள் வந்து செயற்கைக்கோளை உருவாக்கியிருக்காங்க. ஆனா அவங்க எல்லாமே அதை வந்து இராணுவத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. நம்ம இந்திய மக்களுக்காகவோ இல்லை இந்திய மக்களுக்கு வேற எதுக்கா யூஸ் பண்றதுக்காகவோ யாருமே அதை பயன்படுத்தல. நம்ம உருவாக்குனது ஆரியபட்டா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சு ரிவர்ஸ்ல. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முதல்ல ரஷ்யா உட்பட செயற்கைக்கோள்களை உருவாக்கியிருக்கு. ரஷ்யா ராக்கெட்டு அது இராணுவத்துக்கு மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல தான் வந்து நம்ம ஆரியபட்டா அப்படின்றத வந்து உருவாக்கணும். விக்ரம் சாராபாய், ஓகே, இது அது ஒரு கீவேர்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வளர்மதி. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஜாப் ஜாயின் பண்றாங்க. இவங்க சிவன் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேயே ஜாயின் பண்ணிடுறாரு. எண்பத்தி மூணுல பிஎஸ்எல்வி, அதுவும் அது ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்டு, பிஎஸ்எல்வியில வந்து ஜா ஒர்க் பண்றாரு. அதுக்கப்புறம் சித்தாரா அப்படின்ற ஒரு செயலியை உருவாக்கியிருக்காரு. இது ரெண்டும் அவரை பத்தினதுல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. அதே மாதிரி இப்போ வளர்மதியை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தமிழ்நாடு அரசுல இருந்து கொடுக்குற அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்துல் கலாம் விருது, அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் யாருன்னா வளர்மதி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. இஸ்ரோவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு முதல் பணியாற்றியிருக்கார். இஸ்ரோல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சிவன் வந்து இஸ்ரோல ஒர்க் பண்ணவர், ஒன்பதாவது தலைவராகவும் இருந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். அதே மாதிரி இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஜாப் ஜாயின் பண்ணதுனால இஸ்ரோல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இவங்க கண்டுபிடிச்சது உள்நாட்டிலேயே உருவான முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஐஎஸ்ஏடி அந்த திட்டத்துல வந்து இயக்குனராக இருந்திருக்காங்க. அப்போ ஆர்ஐஎஸ்ஏடி ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்துல இயக்குனராக இருந்தவங்க யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா வளர்மதி அப்படின்னு சொல்லணும். இவர் இஸ்ரோவின் செயற்கைக்கோள் திட்ட இயக்குனராக பணியாற்றி இரண்டாவது பெண் அறிவியல் அறிஞர் அப்படின்ற சிறப்பு இவருக்கு இருக்கு. அடுத்ததா வந்து உம் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்மார்ட் போன்ஸ் கடல்ல வந்து மீன்களோட அளவு, கடல்ல வந்து மீன்கள் வந்து எந்த இடத்துல அதிகமா இருக்கும், எந்த இடத்துல கம்மியா இருக்கும் அப்படின்றதுக்காக நாவிக் அப்படின்ற ஒரு செயலியை வந்து உருவாக்கியிருக்காங்க.
அது வந்து பொதுமக்களுக்கு யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா மீன்கள் வந்து கடல் பகுதியில எந்த இடத்துல அதிகமா இருக்கும், எந்த இடத்துல கம்மியா இருக்கும் அப்படின்றது தெரியாது இல்லையா? ஸோ அதுக்காக நே நாவிக் என்ற செயலியை கடல் பயணத்திற்காக உருவாக்கியிருக்காங்க. அனைத்து மீனவர்களும் அந்த செயலியை பொ செயலி பொருத்தப்பட்ட கருவி பல விதங்களில் பயன்படும். அவர்கள் கடலில் எல்லை தாண்டினால் உடனடியாக எச்சரிக்கும், மீன்கள் அதிகம் உள்ள பகுதியை காட்டும் செயலியை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சிவன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இதுவரை இந்தியாவுக்காக நாற்பத்தி ஐந்து செயற்கைக்கோள்கள் செலுத்தப்பட்டிருக்குது. இப்போ வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னா நாற்பத்தி அஞ்சு இருக்கு. ஆனா இன்னும் நாற்பத்தி அஞ்சு செயற்கைக்கோள் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உம் அடுத்தது வந்து அருணன் சுப்பையா. அருணன் சுப்பையா பொறுத்த வரைக்கும் இவங்க ஜாப் ஜாயின் பண்ணதும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் பணியில் சேர்ந்து தற்போது பெங்களூரில் உள்ள இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தில் பணிபுரிகிறார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்புறம் பெங்களூர்ல அதை அப்படியே கண்டினியூ பண்றாங்க. இவர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா வந்து திருநெல்வேலி மாவட்டத்தின் ஏர்வாடி அருகில் உள்ள கோதைசேரி என்னும் ஊரை சேர்ந்தவர். இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் அறிவியலாளரும் திட்ட இயக்குநராகவும் இருந்தார். எல்லாருமே வந்து இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் அறிவியலாளர், திட்ட இயக்குனர் தான். ஆனா அவங்க என்னென்ன கண்டுபிடிச்சாங்க, எது எதுல ஒர்க் பண்ணாங்கன்றது தான் டிஃப்ரெண்ட்டு. இப்போ சிவனை பொறுத்த வரைக்கும் அவரை பத்தி கேட்கும்போது அந்த போலார் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதுல வந்து பிஎஸ்எல்வில ஒர்க் பண்ணியிருக்காரு. ச சித்தாரான்ற ஒரு செயலியை உருவாக்கியிருக்காங்க. வளர்மதியை பொறுத்த வரைக்கும் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்துல இருந்திருக்காங்க. அதே மாதிரி இப்போ அருணன் சுப்பையாவை பொறுத்த வரைக்கும் உம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் மங்கள்யான் செயற்கைக்கோளை உருவாக்கிய இந்தியாவின் செவ்வாய் சுற்றுக்கலன் திட்டத்தின் திட்ட இயக்குனராக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மங்கள்யான் செயற்கைக்கோளை உருவாக்கிய மங்கள்யான், மங்கள்யானே மங்களகரமா இருக்கிறது செயற்கைக்கோள், அது வந்து என்னது, செவ்வாய் சுற்றுக்கலன் திட்டத்தின் திட்ட இயக்குனராக இருந்தவர் யாருன்னா அருணன் சுப்பையா அப்படின்னு சொல்றாங்க. உம் அடுத்ததா இருக்கக்கூடியது, உலகிலேயே இந்தியா குறைந்த செலவில் செயற்கைக்கோள்களை விண்வெளியில் நிறுவுகிறது. இது எப்படி சாத்தியப்படுகிறீர்கள்? அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை அவற்றின் வட்டப்பாதையில் நிறுவ பிற நாடுகளை சார்ந்திருக்கிறோம். ஜிஎஸ்எல்வி மார்க் டூ பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்எல்வி மார்க் டூவில் வந்து ஃபர்ஸ்ட் ஏவுகணையில் ரெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சு டன்கள் இருந்தது. இப்போ வந்து மூணு புள்ளி இருபத்தி அஞ்சு டன்கள் அதை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி G S L V mark three, G S L V mark த்ரீல வந்து மூணு டன்னாக இருந்தது வந்து ஆறு டன்னாக சேஞ்ச் ஆயிருக்கு. அதிக அதிகப்படுத்துறதுக்கான நிறைய ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒருத்தர் வந்து மயில்சாமி அண்ணாதுரை. மயில்சாமி அண்ணாதுரை வந்து அவர் ஜாப் ஜாயின் பண்ணது எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தில் பணியில் சேர்ந்த இவர் பணியில் சேர்ந்த இவர் தற்போது இயக்குநராக இருக்கிறார். மயில்சாமி அண்ணாதுரை வந்து இளைய கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் அழைக்கப்படுகிறார். அப்ப சிறப்பு பெயர் இளைய கலாம் அப்படின்ற பட்டம் பெற்றவர் யாரு அப்படின்னா வந்து ஆஹ் மயில்சாமி அண்ணாதுரை. இவரும் சிவனும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, வளர்மதியும் அருணன் சுப்பையாவும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஜாயின் பண்றாங்க. ஆஹ் இளைய கலாம் என்று அன்புடன் அழைக்கப்படுகிறார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் கோதவாடி என்னும் சிற்றூர்ல பிறந்திருக்காங்க. இதுவரை ஐந்து முனைவர் பட்டங்களை வந்து பெற்றிருக்கிறாரு. ஐந்து முனைவர் பட்டம் பெற்றவர் யாருனாலும் மயில்சாமி அண்ணாதுரை தான். இளைய கலாம்னு அழைக்கப்படுறவர் யாருனாலும் மயில்சாமி அண்ணாதுரை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஒர்க் வந்து நம் நாடு நிலவுக்கு முதன் முதலில் அனுப்பிய ஆய்வுக்களம் சந்திராயன் ஒன், அந்த சந்திராயன் ஒன்ல வந்து திட்டத்தின் திட்ட இயக்குநராகவும் சந்திராயன் டூல வந்து திட்டத்திலும் பணியாற்றி வருகிறார். சந்திராயன் ஒன் பொறுத்த வரைக்கும் அது என்ன பண்ணும்னா நிலவுல இருக்க புறவெளி மட்டும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு. சந்திராயன் டூ வந்து நிலவுக்கு உள்ளாரையே போய் ஆராய்ச்சி பண்றது. இது ரெண்டுத்துலயுமே அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. சர் சி வி ராமன் நினைவு அறிவியல் விருது, சர் சி வி ராமனுடைய நினைவு அறிவியல் விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றவர். தமது அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா அப்படின்ற ஒரு நூலாகவும் எழுதியிருக்காரு. கையருகே நிலா அப்படின்ற நூலை எழுதினவர் யாருன்னு கேட்டாலும் மயில்சாமி அண்ணாதுரை தான். ஆம், இது இல்லாம இஸ்ரோல வந்து எப்பயுமே வந்து ஒரு திட்டம் வந்து ஒர்க்ல இருந்துகிட்டே இருக்கும். விண்வெளித்துறையில் எதிர்கால செயல் திட்டம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா மூன்று ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள் என இஸ்ரோவில் மூன்று வகையான திட்டங்கள் எப்போதுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிவன் வந்து சிவன் அவர் வந்து என்னன்னா ஒரு இன்டர்வியூல வந்து எல்லார பத்தியும் சொல்லிட்டு இருக்காரு. அதுதான் வந்து இந்த புக், இந்த லெசனு. இப்போ பிஎஸ்எல்வில ஒர்க் பண்ணவங்க யாரு அப்படின்னு சொல்லி கே-, கே-, கேட்டாங்கன்னா நம்ம யார் பேர் சொல்லுவோம்னா சிவன் அப்படின்றவங்க பேரு. ஜிஎஸ்எல்வி இதை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் அடுத்தது வந்து ஆஹ் குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாருன்னா பதினோராவது குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாருன்னா அப்துல் கலாம் அப்படின்னு சொல்லலாம். உம் சித்தாரான்ற செயலியை உருவாக்குனவங்க யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா சிவன் அப்படின்னு சொல்லலாம். ஆர்ஐஎஸ்ஏ ஆர்ஏஎஸ்ஏடி அதில் வந்து ஒர்க் பண்ணவங்க யாரு, ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோளில் ஒர்க் பண்ணவங்க யாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா வளர்மதி அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது பெண் அறிவியல் அறிஞர் யாருன்னு கேட்டாலும் வளர்மதி. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் நம்மளே கிரியேட் பண்ணி படிச்சுக்க வேண்டியது தான். Okay, thank you.